ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இயற்கையாக முளைச்ச காட்டில் வர்ற இயற்கை காளான் வச்சு நம்ம எப்படி வறுவல், சிக்கன் வறுவல் மாதிரி மட்டன் வறுவலை விட டேஸ்ட்டாக நல்லா செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த காளானை பறித்து க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது நல்லா கெட்டி காளானுங்க. நல்லா அந்த தண்டெல்லாம் மாவு போல் நார் மாதிரி இல்லாமல் நல்லா மாவு மாதிரி இந்த மாதிரி பாருங்கள் கெட்டியாக இருக்குங்க. போய் இதுக்கு எப்படி மசாலா வறுத்து அரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம போர் வாணலி அடுப்பில் வச்சுட்டு நம்ம வாணலி காஞ்சதும் ஒரு பத்து வெந்தயம் போல் சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு பத்து சேர்த்துக்கலாங்க. பட்டை சின்ன துண்டு ரெண்டு சேர்த்துக்கலாங்க. அன்னாச்சி பூ இதழ் வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாங்க. மல்லி வந்து நம்ம நல்லா டேபிள் ஸ்பூனில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. மல்லி இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் ஆகிற அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி சோம்பும் வந்து அந்த ஸ்பூனில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வெறும் வடக்கல்ல வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. மூணு வரமிளகா வந்து இது நல்லா காரமாக இருக்கிறேங்க, சேர்த்துக்கிறேங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாம் நம்ம பொன்னிறமாக மணம் வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சமாக கசகசா வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு வறுவட்டுருச்சுங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் இதே மாதிரி வறுத்தெடுத்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூட பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் வறுத்துட்டு பூண்டு பல் வந்து ஒரு மூணு பல் வந்து சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நம்ம திரும்ப அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துருக்குறேங்க. வெங்காயம் பூண்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து அந்த வறுத்த மசாலா பொருட்களை அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. இதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க தாளிப்புக்கு. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா அவ்வளோ நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுக்கிறேங்க. சன்னமாக பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேங்க. இதை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பல்லாரி வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா நம்மளுக்கு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. நல்லா கிராமப்புறங்களில் தோட்டங்காட்டுகள் இருக்கிறவங்களுக்கு தாங்க இந்த காளான் கிடைக்கும். இது ரொம்ப சத்து நிறைய அதிகமாக இருக்குங்க. இதில் இயற்கையாக வர்றதுனால பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வெங்காயத்தை வறுத்தா போதுங்க. இப்போ வந்து நம்ம அந்த க்ளீன் பண்ணி வெட்டி வச்சுக்கிற காளானை வந்து இது கூடவே சேர்த்து வதக்கலாங்க. இது சாப்பிட்டிங்கன்னா மட்டனே சிக்கனெல்லாம் சாப்பிடவே தோணாதுங்க. இது திரும்ப கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தான் உங்களுக்கு தோணுங்க. இப்படி ஓரளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா வந்து இது கூடவே சேர்த்தி வதக்கலாங்க. இந்த மசாலாவும் காளானும் சேர்ந்த உடனே மட்டன் சுவையும் மிஞ்சும் வகையில் மணம் வந்து வருதுங்க. மட்டன் ஃப்ரை பண்ணால் கூட இவ்வளோ மணம் வராதுங்க, அந்தளவுக்கு மணம் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இது கூட வந்து ஓரளவுக்கு வதங்கினது பாருங்க, எண்ணெய் ஒரு நிமிஷம் நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்ந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாலு நிமிஷத்துக்கு வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. பச்சை வாசம் போக நல்லா வெந்து வரட்டுங்க. அடுப்பை மீடியமிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பின்னாடி இடையில ஒரு தடவை திறந்து கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு கமகமன்னு மணம் வந்து வந்துட்டுருக்குங்க. கலந்து விட்டு திருப்பி நம்ம ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வெந்து வந்துருச்சுங்க சூப்பராக. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான நாட்டுக்காளான் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.